அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் நண்பன் புதியகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய தமிழ் வகுப்புல பார்க்கக்கூடிய பகுதி என்னன்னா திருக்குறள். திருக்குறள் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. அதாவது நம்மளோட இலக்கியத்தை 18 கீழ்கணக்கு, 18 மேற்கணக்கு அப்படின்னு இரு வகையா பிரிக்கிறாங்க. அதுல 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றுதான் நம்ம திருக்குறள். 18 அப்படின்னா 18 அப்படின்னு பொருள். இந்த 18 நூல்கள்லையும் அதிக பாடல்களையும் அடிகளையும் கொண்ட நூல் எதுனா திருக்குறள். இந்த குறள் அப்படிங்கிறது இரண்டடி வெண்பாவை குறிக்கும். அதாவது பா வகைகள் மொத்தமா 4 வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா. அதுல இந்த குறள் வெண்பா வகையை சார்ந்தது. திரு அப்படிங்கிறது இந்த குறளுக்கு வந்த அடைமொழி, அதாவது சிறப்பு பெயர். திரு அப்படிங்கிறதுக்கு செல்வம் அப்படின்னு இன்னொரு பெயரும் கூட, இன்னொரு பொருளும் கூட உண்டு. இந்த திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு 3 பெரும் பிரிவுகளையும் 9 இயல்களையும் 133 அதிகாரங்களையும் உடையது. 1330 குறள் இதுல இருக்குது. அடுத்ததா இந்த அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் இந்த மூன்றையுமே எப்படி பிரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். அறத்துப்பால் வந்து 38 அதிகாரங்களை உடையது. இது பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு 4 இயல்களை உடையது. அடுத்து பொருட்பால் 70 அதிகாரங்களை உடையது. இது அரசியல், அங்கவியல், குடியியல் அப்படின்னு 3 இயல்களை உடையது. காமத்துப்பால் 25 அதிகாரங்களை உடையது. இதுக்கு இன்பத்துப்பால் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் கூட உண்டு. இது களவியல், கற்பியல் அப்படின்னு இரு இயல்களை உடையது. திருக்குறளோட வேறு பெயர்கள்: திருக்குறள் முப்பால், பொதுமறை, இயற்கை வாழ்வில்லம், திருவள்ளுவ பயன், உத்திரவேதம், வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, பொதுமறை, அற இலக்கியம், திருவள்ளுவம், உலக பொதுமறை, பொதுமொழி, பொய்யாமொழி, தெய்வ நூல், தமிழர் திருமறை, இப்படியெல்லாம் பல்வேறு வேறு பெயர்கள்ல அழைக்கப்படுது. திருக்குறளுக்கு பல்வேறு நபர்கள் உரை எழுதியிருக்கிறாங்க. உரை அப்படின்னா விளக்கம். அதாவது இரண்டடி குறளுக்கு இதுவரைக்கும் பல்வேறு அறிஞர்கள், ஆசிரியர்கள், பதிப்பகத்தார்கள் இப்படி உரை எழுதிட்டே வராங்க. அதுல முதன் முதல்ல உரை எழுதின 10 பேரை பார்க்கலாம். தருமர், பருதி, தாமத்தர், மணக்குடவர், திருமலையர், பரிமேலழகர், திருமலையர், நச்சர், பரிபெருமாள், மல்லர், காளிங்கர். இதுல பரிமேலழகரும் மணக்குடவரும் மிக முக்கியமான இருவர்.
பரிமேலழகர் உரைதான் மிகச்சிறந்த உரையா திருக்குறளுக்கு இது வரைக்கும் கருதப்பட்டு வருது. இல்ல முதன் முதல்ல திருக்குறளுக்கு உரை எழுதினவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மணக்குடவர். அடுத்து திருக்குறளை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்த இந்தியர் யாருன்னா KM Balasubramaniam. இதே மாதிரி பல்வேறு மொழிகள்ல திருக்குறளை மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். லத்தீன்ல வீரமாமுனிவர் மொழிபெயர்த்திருக்கிறாங்க, ஜெர்மன்ல கிரால் மொழிபெயர்த்திருக்கிறாங்க, ஆங்கிலத்துல ஜியு போப் மொழிபெயர்த்திருக்கிறாங்க, பிரெஞ்சுல ஏரியல், வடமொழியில அப்பாசாமி தீட்சிதர், இந்தி BT Jain, தெலுங்குல வைத்தியநாத பிள்ளை மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அடுத்ததா திருக்குறளையும் திருவள்ளுவரையும் சிறப்பிக்கக்கூடிய வரிகள் வந்து பல்வேறு அறிஞர்கள் பல்வேறு நூல்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஔவையார் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பிளக்கவே முடியாதது அணு, அப்படிப்பட்ட அணுவையும் பிளந்து அதுல ஏழ்கடலை புகட்டுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு இரண்டடியில நிறைய கருத்துக்களை கொண்டிருக்குது திருக்குறள் அப்படின்னு சொல்றாங்க ஔவையார். அடுத்து தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள். தெளிவான தமிழ்நடையில சின்னஞ்சிறிய இரண்டடிகளை கொண்டு அல்லுதொருஞ்சுவை அல்ல அல்ல குறையாத சுவை கொண்ட உள்ளத்தை உணர்வாக்கும் வண்ணம் கொள்ளு மரம் பொருள் இன்பம் அனைத்தும். அதாவது இந்த வாழ்க்கைக்கு தேவையான மரம்னா வீரம், வீரம், பொருள், செல்வம், பொருள்னா செல்வம், இன்பம், இப்படி அனைத்தையுமே கொடுத்திருக்குது. அப்படிப்பட்ட திருவள்ளுவரை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திருக்குறளை எழுதிய திருவள்ளுவனை பெற்றதால் நம்ம இந்த உலகமே புகழ் பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் சொல்றாங்க. இந்த இறுதி வரி மிகவும் முக்கியமானது. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. அடுத்து பாரதியார் வந்து வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது வள்ளுவனை உலகத்துக்கு கொடுத்ததால வானத்தளவு புகழ் கொண்டது இந்த தமிழ்நாடு அப்படின்னு வந்து பாரதியார் திருக்குறளையும் திருவள்ளுவரையும் புகழ்றாங்க. திருக்குறளோட சிறப்புகள். திருக்குறள் வந்து உலக பொதுமறை அப்படின்னு போற்றப்படுது இல்லைங்களா? திருக்குறள் வந்து ஒரு வகுப்பாருக்கோ, குறிப்பிட்ட ஒரு மதத்தவர்க்கோ, ஒரு நிறத்தவர்க்கோ, ஒரு மொழிக்கோ, ஒரு நாட்டாருக்கோ சொல்லப்படலை. அது வந்து மண் பதைக்கு உரியது, உலகுக்கு பொது அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா திருவிகா. திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் அப்படிங்கிற ஒரு இனமே இருப்பதா உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் அப்படிங்கிற ஒரு நூல் தோன்றியிருக்காவிட்டால் தமிழ் மொழி இருக்கிறதும் தெரிஞ்சிருக்காது, தமிழனும் தமிழ் மொழியும் இருக்கிறதே தெரிஞ்சிருக்காது திருக்குறள் இல்லைனா அப்படின்னு சொல்லி சொன்னவங்க யாருன்னா கி.ஆ.பெ. விசுவநாதன்.
இது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு பொது நெறி காட்டிய புலவர் யாருன்னா திருவள்ளுவர். சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர் யாருன்னா அதுவும் திருவள்ளுவர். அதாவது இரண்டடிகள்ல உலகத்துக்கே தேவையான கருத்துக்களை கூறியிருப்பதால் நம்ம சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்ததா உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர் அப்படின்னு சொல்லி திருக்குறள் உழவையும் போற்றியதுக்குது. இறைவன் மனிதனுக்கு அருளியது பகவத்கீதை, மனிதன் இறைவனுக்கு அருளியது திருவாசகம், மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை திருக்குறள் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல எழுதப்பட்ட உலக பணுவல், பணுவல் அப்படின்னா இங்க நூல்னு பொருள். அடுத்ததா இந்த திருக்குறள் இங்கிலாந்து நாட்டுல விவிலியத்தோட சேர்த்து நம்மளோட திருக்குறளும் வைக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி இங்கிலாந்து ராணி முதன் முதல்ல கண் விழித்த உடனே படிக்கக்கூடிய நூலும் எதுன்னா இந்த திருக்குறள் தான். திருவள்ளுவருடைய காலம். திருவள்ளுவருடைய காலம் வந்து கிமு 31 அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு அறிஞர்கள் பல்வேறு கருத்துக்களை கூறியிருந்தாலுமே கிமு 31 அப்படிங்கிறதா பொதுவாகவே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கிறது. இந்த திருவள்ளுவர் ஆண்டு எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னா, இன்றைய கிறித்துவ ஆண்டை அது கூட கிமு 31 கூட்டுனா திருவள்ளுவர் ஆண்டு கிடைச்சிரும். இப்ப 2024 கூட 31 கூட்டினா 2055. அப்ப நம்மளோட திருவள்ளுவர் ஆண்டு இப்போ என்ன 2055. அதுவே 2031 கூட்ட 2031. கிபி 2000ல இருக்கும்போது திருவள்ளுவர் ஆண்டு என்ன 2031. தைத்திங்கள் இரண்டாம் நாளை வந்து திருவள்ளுவர் நாளா தமிழக அரசு அறிவிச்சிருக்குது. அடுத்து திருவள்ளுவரோட வேறு பெயர்கள் என்னென்னு பார்த்தோம்னா நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகன், சென்னாபோதார், மாதானபங்கி, பெருநாவலர், பொய்யில் புலவன் இப்படிலாம் பல்வேறு பெயர்கள்ல அழைக்கப்படுறாரு திருவள்ளுவர். தமிழக அரசு திருவள்ளுவரையும் திருக்குறளையும் சிறப்பிக்கும் வண்ணமா பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல வந்து வள்ளுவர் கோட்டம் சென்னையில் அமைக்கப்பட்டு இதுல திருக்குறளையும் திருவள்ளுவரோட சிறப்பையும் எடுத்து கூறியிருக்கிறாங்க. அதுல வந்து குறள்கள் எல்லாமே பளிங்கு கற்கள்ல பொறிக்கப்பட்டிருக்குது. அறத்துப்பால் வந்து கருப்பு நிற பளிங்கு கல்லையும், பொருட்பால் வந்து வெண்ணிற பளிங்கு கற்களையும், இன்பத்துப்பால் வந்து செந்நிற பளிங்கு கற்களையும் பொறிக்கப்பட்டிருக்குது. அடுத்ததா கன்னியாகுமரியில திருவள்ளுவர் சிலை அமைச்சிருக்காங்க. இது வந்து மொத்தமா 133 அடி கொண்டது. அதனோட பீடம் வந்து அறத்துப்பாலோட அதிகார எண்ணிக்கையை கொண்டிருக்குது. அது சிலையோட உயரம் வந்து 95 அடி உயரம். இது பொருட்பால் பிளஸ் இன்பத்துப்பாலோட அதிகார எண்ணிக்கையை கொண்டு 95 அடி உயரம் கொண்டதா இருக்குது. திருவள்ளுவரோட சிலையின் கீழே இருக்கக்கூடிய அந்த பீடத்துல திருக்குறள் வந்து தமிழ் ஆங்கில மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு அங்க எழுதப்பட்டிருக்குது.
திருக்குறள் பற்றிய சுவையான மற்ற செய்திகள். திருக்குறள்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய இரு மலர்கள் என்னென்னா அனிச்ச மலர், குவளை மலர். திருக்குறள்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரே பழம் வந்து நெருஞ்சி பழம். விதை வந்து குன்றிமணி. திருக்குறள்ல இருக்கக்கூடிய இரண்டு முறை வரக்கூடிய ஒரே அதிகாரம் என்னன்னா குறிப்பறிதல். திருக்குறள்ல வரக்கூடிய மரங்கள் என்னென்னு பார்த்தோம்னா பனையும் மூங்கிலும். திருக்குறளுக்கு முதன் முதல்ல உரை எழுதியவங்க யாருன்னா மணக்குடவர். திருக்குறள்ல கோடி அப்படிங்கிற சொல் வந்து 7 முறை வந்திருக்குது. கோடி அப்படிங்கிற சொல் வந்து 7 முறை வந்திருக்குது. 7 அப்படிங்கிற சொல் வந்து 8 குறட்பாக்கள்ல வந்திருக்குது. இதை வந்து நீங்க குழப்பிக்க கூடாது, கவனமா பார்த்துக்கோங்க. அடுத்து திருக்குறளோட மேற்கோள்கள். அறத்தான் வருவதே இன்பம், பண்புடையார் பட்டுண்டு உலகம். அதாவது அறத்தின் வழியே வருவதா உண்மையான இன்பம் அப்படின்னு திருக்குறள் சொல்லுது. இந்த பண்புடையார் இருக்கிறனாலதான் இந்த உலகமே வாழுது அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க. கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இந்த மற்றவங்களை மகிழ்விக்க எத்தனையோ நல்ல சொற்கள் இருக்கும்போது நம்ம கடுமையான சொற்களை பயன்படுத்தி மற்றவங்களை புண்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து குறள் சொல்லுது. அறிவு அற்றம் காக்கும் கருவி. அறிவு வந்து நம்மளோட துன்பத்தை எல்லாம் வராம காக்கக்கூடிய கருவி அப்படின்னும் சொல்லுது திருக்குறள். இது மாதிரி பல்வேறு மேற்கோள்கள் திருக்குறள்ல இருந்து பல்வேறு நூல்கள்ல எடுத்தாளப்பட்டிருக்குது. சங்க இலக்கியத்திலையும் குறள் வந்து எடுத்தாளப்பட்டிருக்குது. திருக்குறள்ல நற்றிணையில ஒரு பாடல்ல நீரின்று அமையா உலகம் போல தம்மின்று அமையா நம் நயந்த அருளி அப்படின்னு சொல்லி கபிலர் சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பல்வேறு பாடல்கள் வந்து திருக்குறளை அடியொற்றி எழுதப்பட்டிருக்குது. அடுத்ததா திருவள்ளுவரையும் திருக்குறளையும் சிறப்பிக்கும் வண்ணம் பல்வேறு நூல்களும் எழுதியிருக்கிறாங்க. அது என்னன்னா திருவள்ளுவ மாலை. திருக்குறளோட சிறப்பை உணர்த்துறதுக்காக எழுதப்பட்டதுதான் இந்த திருவள்ளுவ மாலை. இதுல 55 பாடல்கள் இருக்குது. 53 புலவர்கள் இதை வந்து பாடியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வடமலை வெண்பா, சிவசிவ வெண்பா, சோமேசர் முதுமொழி வெண்பா, தினகர வெண்பா, குமரேச வெண்பா, இது எல்லாமே திருக்குறளோட பெருமையை உணர்த்துறதுக்காக எழுதப்பட்ட நூல்கள் தான். திருக்குறள் வந்து முதன் முதல்ல அச்சிடப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டாங்கன்னா 1812. 1812. அடுத்ததான் இந்த படத்துல பாத்தீங்கன்னா இதுதான் வள்ளுவர் கோட்டம். இந்த தேர் வந்து திருவாரூர் தேர் வடிவத்துல இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்குறள் பற்றிய செய்திகள் இவைதான். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் நண்பன் புதியுகத்திலிருந்து முத்துரம்யா. நன்றி.